இரட்டைவால் குருவி பற்றிய சுவாரசியமான தகவல்கள். ஒன்று. இரட்டைவால் குருவி அல்லது கரிக்குருவி black drongo என்பது ஆசிய கண்டத்தை தாயகமாக கொண்ட ஒரு சிறு பாடும் பறவை. இரண்டு. இப்பறவை கரிச்சான், காரி, கருவாட்டு வாலி, கருங்குருவி, கருவாட்டுக் குருவி, மாட்டுக்கார குருவி, வெட்டுவலியான் குருவி, நீண்டவால் குருவி, வழியான் குருவி, ஆனைச் சாத்தான் என்ற பெயர்களாலும் அழைக்கப்படுகின்றது. மூன்று. திவ்ய பிரபந்தங்களில் வழங்கப்படும் ஆனைச்சாத்தன் என்ற பெயரும் இப்பறவையை குறிப்பதே. நான்கு. இது தெற்காசியாவின் பெரும்பாலான பகுதிகளில், அதாவது தென்மேற்கில் ஈரான் தொடங்கி இந்தியா, இலங்கையிலும் கிழக்கில் சீனா, இந்தோனேசியா வரையிலும் காணப்படுகின்றது. ஐந்து. இப்பறவை முழுவதும் கருப்பு நிறத்திலும் வால் பகுதி நீண்டு நுனியில் இரண்டாக பிரிந்தும் இருக்கும். இதன் வாலின் நீளம் ஏறத்தாழ இருபத்தெட்டு சென்டிமீட்டர் இருக்கும். ஆறு. இளம் பறவைகளுக்கு வயிற்று பகுதியில் வெள்ளை திட்டு இருக்கும். பெரிய பறவைக்கு அலகின் அருகில் வெள்ளை புள்ளி இருக்கும். ஏழு. பூச்சிகளை இரையாக கொள்ளும் இப்பறவை பொதுவாக திறந்த வெளியான வேளாண்மை நிலங்களிலும் அடர்த்தியற்ற காடுகளிலும் வசிக்கிறது. எட்டு. இப்பறவை பொதுவாக இவை மேய்ந்து கொண்டிருக்கும் ஆடு மாடுகளின் மேல் அமர்ந்து இருக்கும். மாடுகள் நடக்கும் போது அவற்றின் கால்பட்டு செடிகளில் இருக்கும் சிறிய பூச்சிகள் பறக்கும் போது இவை பறந்து சென்று காற்றிலேயே அவற்றை பிடித்து உண்ணும். ஒன்பது. இவை பயமற்ற பறவைகளாகும். இவை தங்கள் கூட்டில் முட்டையிட்டு ஆண் பெண் குருவிகள் மாறி மாறி பதினைந்து நாட்கள் அடைகாத்த பிறகு குஞ்சு வெளிவரும். பத்து. குஞ்சுகளுக்கு இருபத்தொன்று நாட்களில் சிறகுகள், வால் போன்றவை முழுவதுமாக வளரும். பதினொன்று. முட்டையையும் குஞ்சுகளையும் பாதுகாக்க அதன் கூட்டின் எல்லைக்குள் வரும் தன்னை விடப்பெரிய பறவைகளை கூட இப்பறவை தாக்கும் குணம் கொண்டது. பன்னிரண்டு. இரட்டைவால் குருவி மிகவும் தைரியமான பறவை. இது சாமானியமான அளவு கொண்டதாக இருந்தாலும் பெரிய பறவைகளின் மீது தாக்குதல் நடத்தி தனது பிரதேசத்தை பாதுகாக்கும். இது காகம் மற்றும் பருந்துகளை கூட விரட்டும் ஆற்றல் கொண்டது. பதிமூன்று. இந்த பறவை பல்வேறு பிற பறவைகளின் குரல்களை நகலெடுக்க முடியும். இது தனது பகைவர்களை மற்றும் வேட்டை சாப்பிடும் விலங்குகளை ஏமாற்ற உதவுகிறது. பதினான்கு. இந்த பறவை விவசாயிகளின் நண்பன் என அறியப்படுகிறது. ஏனெனில் இது விளை நிலங்களில் உள்ள தீங்கு விளைவிக்கும் பூச்சிகளை உணவாக உண்டு பயிர்களை பாதுகாக்கிறது. பதினைந்து. இரட்டைவால் குருவி பெரும்பாலும் பூச்சிகளை உணவாக உண்ணும். இது மின்கம்பங்கள் அல்லது கிளைகளில் உட்கார்ந்து கொண்டு அங்கிருந்து பூச்சிகளை பிடிக்க வழிமுறைகளை நன்கு கற்றுள்ளது. பதினாறு. இதன் கருப்பு நிறமுள்ள இறகுகளும் ஆழமாக பிரிந்த வாலும் இதற்கு தனிச்சிறப்பான தோற்றத்தை அளிக்கின்றன. இதன் குரலும் மிகவும் கூர்மையானது. பதினேழு. இரட்டைவால் குருவி மிகவும் பரவலான இடங்களில் காணப்படும் பறவையாகும். விவசாய நிலங்கள், திறந்த வெளிகள், நகர்ப்புறங்கள் மற்றும் பல்வேறு இடங்களில் இது காணப்படுகிறது. பதினெட்டு. இரட்டைவால் குருவி இருபத்தெட்டு முதல் முப்பத்திரண்டு சென்டிமீட்டர் நீளம் உள்ள ஒரு சிறிய பறவை. அதன் உடல் அமைப்பு மெலிதானதாகவும் ஆனால் வலிமையானதாகவும் இருக்கும். பத்தொன்பது. இதன் இறகுகள் முழுவதும் கருப்பாகவும் மிதமான பளபளப்புடன் இருக்கும். இதன் இறகுகளின் மேல் ஒரு பளபளப்பு உள்ளது. சில நேரங்களில் நீல நிறத்தில் மின்னும் தோற்றம் பெறலாம். இருபது. இரட்டைவால் குருவியின் முக்கிய அடையாளம் அதன் ஆழமாக பிரிந்த வி வடிவத்தில் உள்ள வால். இது பறப்பதை வலுவாகவும் துல்லியமாகவும் உதவுகிறது. இந்த வாலின் தனித்துவமான வடிவம் இதற்கு இரட்டைவால் குருவி என்ற பெயரை வழங்கியுள்ளது. இருபத்தொன்று. இதன் தலை பெரிதாகவும் கண்கள் மின்னும் கருப்பு அல்லது மஞ்சள் நிறமாகவும் இருக்கும். கண்கள் மிகவும் கூர்மையானவை. அவை வேட்டையை பார்ப்பதில் திறமையானது. இருபத்திரண்டு.
இரட்டைவால் குருவியின் அலகு சிறியதும் கூர்மையானதும் இருக்கும். இது பூச்சிகளை பிடிக்க உதவும். அதன் அலகு கருப்பாக இருக்கும். இருபத்து மூன்று. இதன் கால்கள் குறுகியதாகவும் ஆனால் வலிமையானதாகவும் இருக்கும். இது கிளைகள், கம்பங்கள் மற்றும் மற்ற தளங்களில் உறுதியாக பிடிக்க உதவுகிறது.